மனித கழிவை குடிநீர் தொட்டியில் கலந்த கொடுமை, அதிர வைத்த வீடியோவும் ஆடியோவும். கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் தலித் மக்கள் வசிக்கும் குடிநீர் தொட்டியில் மனித கழிவுகளை கலந்துவிட்டதாக புகார் எழுந்தது. இந்த புகார் தமிழகம் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அரசியல் தலைவர்கள் முதல் உயர் அதிகாரிகள் வரை vengaivayal கிராமத்திற்கு சென்று மக்களுக்கு ஆறுதல் சொல்லியும் குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வழங்கவும் வலியுறுத்தி வந்தனர். ஆனால் உள்ளூர் போலீசாரின் விசாரணையில் பெரிய அளவில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இதையடுத்து இந்த வழக்கு விசாரணை சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. ஆனாலும் புலன் விசாரணையில் பெரிய முன்னேற்றம் எதுவும் இல்லாமலே இருந்து வந்தது. இந்நிலையில் vengaivayal வழக்கை சிபிஐ விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்குகள் தொடுக்கப்பட்டன. இந்த வழக்கு தலைமை நீதிபதி ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது vengaivayal வழக்கில் ஆயுதப்படை காவலர் முரளி ராஜா உட்பட 3 பேர் மீது கடந்த ஜனவரி மாதம் 20ஆம் தேதி புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்தது. மேலும் முட்டுக்காடு பஞ்சாயத்து பெண் தலைவரின் கணவனை பழிவாங்கும் நோக்கத்திலேயே குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டது. சிபிசிஐடி போலீசார் விசாரணையில் vengaivayal முட்டுக்காடு பஞ்சாயத்து தலைவராக உள்ள பத்மா முத்தையா குடிநீர் தொட்டி இயக்குனர் சண்முகத்தை பணி நீக்கம் செய்ததால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் பஞ்சாயத்து தலைவரின் கணவனை பழிவாங்கும் வகையில் குடிநீரில் துர்நாற்றம் வருவதாக முரளி ராஜா வதந்தி பரப்பியுள்ளார். அதன்பின் குடிநீர் தொட்டி மீது ஏறிய முத்துகிருஷ்ணன் மற்றும் சுதர்சன் ஆகியோர் மனித கழிவுகளை கலந்துள்ளனர் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் இந்த குற்றப்பத்திரிகை தமிழக அரசியல் களத்தை அதிர வைத்துள்ளது. 2 ஆண்டுகளாக குற்றவாளிகளை நீதிமன்றம் கடுமையாக கடிந்தும் வழக்கில் எவ்வித முன்னேற்றமும் ஏற்படாத நிலையில் தற்போது பாதிக்கப்பட்ட தரப்பினரே இதனை செய்துள்ளதாக தெரிவித்தனர் என்று பெரும்பாலான அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. திமுக கூட்டணி கட்சிகள் மட்டுமின்றி அதிமுக தலைமையிலான எதிர்க்கட்சிகளும் குற்றப்பத்திரிகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தற்போது சமூக வலைதளத்தில் இது தொடர்பான வீடியோவும் பரவி வருகிறது. அதைத் தொடர்ந்து வெளியான ஆடியோவும் பெரும் அதிர்வலைகளை எழுப்பியுள்ளன.
அப்பா.
என்னம்மா?
என்னம்மா, என்ன உடனே என்ன விசாரிக்கலையா?
என்ன விசாரிக்கல, என்ன கூப்பிடுறேன் நான். போன் மேல போன் அடிச்சுட்டு இருக்காது, அப்புறம் போனை பிடிக்கிட்டு.
ஆ. சரிம்மா, நான் இனிமேல் அடிக்கலம்மா.
ம்.
நிதானிச்சு சொல்லணும்.
ம்.
ஒத்துக்கவே கூடாது, ஒத்துக்கவே கூடாது. நிதானிச்சு பேசணும்.
ம்.
அடிச்சாலும் ஒத்துக்கவே கூடாது.
அந்த பையன்மா போன்.
ம் ம்.
என்னாச்சுப்பா பிரச்சனை?
என்னாச்சு? அதான் முரளி என்ன மேலதான் டவுட்டு போட்டு அவரை இது பண்ண பார்த்தாங்க முந்தா நாள். அதான் அப்புறம் நேற்று தான் அப்புறம் நிறைய பேர் வந்தானே கொஞ்சம் விட்டுட்டாங்க ஃப்ரீயா.
அதுதான் ஐயோ, ஆனா கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
சரி சரிப்பா, ஒன்றும் ரொம்ப கண்டுபிடி பண்ணல.
இல்ல இல்ல, நேத்து அவெல்லாம் ஒன்றும் பண்ணல. ம்.
சரியா சரியா, வேலை எதுவும் பண்ணி போட மாட்டாங்களே?
இல்ல, அது மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அதான் அந்த நின்னு பயந்துகிட்டு இருக்கிறாங்க, வேலை போயிருமா என்ன.
சரிப்பா சரிப்பா. அதான் ஐயோ ஐயோ, சொல்லி நான் சொல்லாமனாலும் இருந்திருக்கலாம் நீங்க.
ம். அதான்.
வேற சொல்லாம ஏதாவது கண்டுபிடி பண்ணுவாங்களே.
ம்.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள GEM TV Tamil ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.